ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாநகராட்சியில் அறுபதாவது வார்டு கவுன்சிலர் காஜாமலை விஜி, இவர் கே என் நேருவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர். ஆதரவாக செயல்பட்டு என்ன பண்ணுறது, என்ன நடக்குது இந்த திருச்சி மாநகராட்சியில்? துறையூர் நகராட்சி அளவுக்கு கூட வளர்ச்சி பெறலைங்கிற ஒரு தகவலையும் சொன்னோம். துறையூர் நகராட்சியை போய் பாருங்கள், நல்ல முறையில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஊழலும் நடக்குதுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஊழல் எங்கு நடக்கலை, எங்கு ஊழல் நடப்பினும் அங்கு நல்லாட்சி. சரி, இந்த திருச்சி மாநகராட்சியில் அறுபதாவது வார்டு கவுன்சிலர் காஜாமலை விஜி பெட்ரோலை ஊற்றிக்கிறார். உண்மையான பெட்ரோலுங்க, பொய்யா கிடையாது. உண்மையான பெட்ரோலை ஊற்றி, ஏன்னா கண்ணை கசக்கும் போதே தெரியுது, உண்மையான பெட்ரோலை ஊற்றிருக்கார். தற்கொலை முயற்சிக்கு பண்ணியிருக்கார். அப்போ அவர் தற்கொலை முயற்சிக்கு பண்ணியிருக்காருன்னா மனம் நொந்து போய் தான் அந்த வேலையை அவர் செஞ்சிருப்பார். என்னடா அது, நம்ம ஆளுங்கட்சியில் இருக்கோம், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் மீசைக்கு அண்ணன் அமைச்சருக்கு நம்ம ஆதரவாக இருக்கோம், நமக்கே இந்த நிலையா? அவர் அந்த அளவுக்கு நினைக்க மாட்டார். அவர் எப்பொழுதுமே கே.என்.நேரு அவருடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறையோட தீவிர விசுவாசி, கடைசி வரலையும் அப்படியே இருக்கட்டும். மாறணும், மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். காஜாமலை விஜய் எல்லாம் அவருக்கான மாநகர பதவி கொடுத்துருக்கணும், மாநகரத்தினுடைய மேயர் பதவி அவர் கொடுத்துருக்கணும். மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மேயர் அன்பழகனால் இந்த திருச்சி மாநகரத்திற்கு ஒரு உண்மையான ஒரு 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 தரமான ஒரு நல்ல சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா? தரமான பணிகள் ஏதாவது நடந்திருக்கா? எத்தனை மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்கள் என்னகிட்ட திமுகவை சார்ந்தவர்கள் புலம்பியிருக்காங்க தெரியுமா? அண்ணே என் பேரை மட்டும் போட்டாதீங்கண்ணே. ஆனால் இந்த திமுக ஆட்சி ஒழியணும். அதுவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இவர் இருக்காரே, ரொம்ப மோசம். ஆனால் பேரை சொல்ல விரும்பலை. அப்படிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏழுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் என்னகிட்ட சொன்னாங்க. என்ன நடக்குது? அன்பழகன் மேயர் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களோடு ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு அவர்களுக்கு டெண்டர் கொடுப்பது அதிக அளவுக்கு, டெண்டர்லையும் முறைகேடு, தரமான பணியும் நடக்கிறதில்ல. இந்த சாலையோர பூங்கா, உடற்பயிற்சி மையம், உடற்பயிற்சி கூடம் பல இடங்களில் இருக்குது பார்த்தீங்களா? திருச்சி மாநகராட்சியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி இழுக்கிறது, இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி தொங்குறது, என்ன ஒரு பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள செய்யறத முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் மதிப்பீடு போட்டு பொய்க்கணக்கு எழுதி சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணமெல்லாம் எங்கே போகுது? நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு போகுதா? ஏன் அவர் வந்து திருச்சி மாநகராட்சிக்குள்ளே மட்டும் வாங்குகிற பணம் பெரிய அளவுக்கு இருக்கா? தமிழ்நாடு முழுவதுமாக இல்லையா? அதாவது கே.என்.நேரு எனக்கு ஆதரவாக இருக்காருங்க. கே.என்.நேருக்கிட்ட போய் நான் ஆதரவாக பேசுகிறேங்க. யார்? திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சி செயல் அலுவலர், நேராக பார்க்க போகிறேன், அமைச்சர் பார்க்க போகிறேன். அப்போ என்ன பண்ணாலும் இங்கே யாரும் எதுவும் கண்டுக்க போகிறதில்ல. எனக்கு அமைச்சர் இருக்கார், மேலே தலைமையில் ஆள் இருக்குது. அப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு வார்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அறுபத்தி மூணு வார்டில் நாலுக்கும் மேற்பட்ட கோட்டங்கள் இருக்குது. பொன்மலை கோட்டம், அரியமலை கோட்டம், எத்தனை கோட்டங்கள் இருந்தாலும் திருவரங்க கோட்டம், எல்லா கோட்டத்திலையுமே ஊழல் முறைகேடு கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கிறது. கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. கேட்டால் நேரு என் பாக்கெட்டில், அப்படித்தான் பல பேர் சொல்லிக்கிட்டு அலையிறானுவ. ஒரு விஷயம் சொல்றேன், நீங்கள் நல்லது செஞ்சுட்டு நேரு என் பாக்கெட்டில் இருக்காரியா, அவரை வச்சு நான் நல்லது பண்ணுறையா, அராஜகமாக அட்டூழியமும் செய்து கொண்டு கே என் நேருடைய பெயரை கெடுத்து கொண்டு இருக்கிறார்களா? இது அத்தனையும் கே என் நேரு அமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா? தெரிந்து நடக்கிறதா? ஒரு மாநகராட்சியில் ஒரு அறுபதாவது வார்டு கவுன்சிலர் காஜாமலை விஜய்ங்கிறவர் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிட்டு தற்கொலை பண்ணிக்க போறார். ஒருவேளை அவருக்கு ஏதாவது டக்குன்னு டக்குன்னு உணர்ச்சி வயப்பட்டு தீயை கிழிச்சு தீக்குச்சியை கிழிச்சு வச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கான்? ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே என் நேரு அவர்கள் மீது முக்குலத்தோர் இன சமுதாய மக்கள், முத்தரையர் இன சமுதாய மக்கள் கடும் வெறுப்புல ஆதங்கத்தில் இருக்காங்க. திருச்சி மேற்கு தொகுதியில் நீங்கள் நின்று ஜெயிச்சிட முடியுமா? நீங்கள் இந்த போன தடவை இரநூறு கோடி செலவு பண்ணியிருக்கலாம். அடுத்த தடவை நீங்கள் ஐநூறு கோடிக்கு மேலாவது செலவு பண்ணி ஆகணும். அப்படி செலவு பண்ணாலுமே ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே காஜாமலை விஜி இன்னும் மற்றவர்கள் தான் உங்களுக்கு ஆதரவாக சிவா வீட்டை அடித்து நொறுக்க போனாங்க. இனத்தானை வைத்த இனத்தானை பழி வாங்கிய ஒரு இனம் அது வந்து கே நேரு இனம். செஞ்சீங்க, உங்களுக்கு அரசியல் செய்கிறீங்க, அரசியல் ராஜதந்திரம், முத்தரையரையும் கள்ளரையும் ஒன்றாக இணைந்து அரசியல் செய்ய விடாமல் பிரித்தாளும் அரசியலை செய்து ரெட்டியார் என்கிற நீங்கள் முழுக்க முழுக்க திருச்சி மாவட்டத்தை அபகரித்து விட்டீர்கள். ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்களே ஒரு தடவை கே என் நேருவை பார்த்து என்னைய அந்த மலைக்கோட்டையை மட்டும் விட்டு வை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியான சம்பவங்களும் நடந்திருக்கு. முக்குலத்தோர் எனக்கு இனத்துக்கு நல்லது பண்ணுறது மாதிரி பண்ணுவார், ஆனால் நசுக்கி வச்சுக்குவார். மேலே எலும்பி வந்தால் ஒரே அமுக்கு. எம்பி தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து அன்பழகன் போட்டியிருக்கிறார். அதாவது கே என் நேருவை இல்லாமையே போய் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டார். என்ன இல்லாமல் நீ சீட்டு வாங்கிட்டு வந்துட்டியா, வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்பு. கூட்டணி கட்சிக்காரனை தோக்கடிச்சா கூட பரவாயில்ல, பரவாயில்ல, சார்பாலாவை தோக்கடிச்சிங்க, இன்னும் பல பேரை தோக்கடிச்சிங்க. ஆனால் உங்களுடைய கட்சிக்காரவங்களே கே என் நேரு தான் தோக்கடிச்சார். அன்பழகனை மேயர் ஆகிய அவரை, மேயர் இது திருச்சி பாராளுமன்ற வேட்பாளர் ஆகிய அவரை தோற்கடித்ததே கே நேருவோட ஆதரவாளர்கள். நேராக போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நீ வேலை செய்யாத வேலை செய்யாதன்னு சொல்ல போறாரு. இவர் சுணக்கமாக இருந்தார்னாவே புரிஞ்சுக்குவாங்க ஆதரவாளர்கள். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அன்பழகனை தோற்கடித்து விட்டார்கள். அதெல்லாம் புரிஞ்சுக்காத இவர். ஏன்னா அப்போ எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிருந்தாருன்னா அடுத்து கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கேட்பார், அதுக்கடுத்து மேற்கு தொகுதி கேட்பார். அன்பழகன் அப்படிங்கிற ஒரு பேரும் நல்ல பேராக இருக்குது, பிரபலமான பேராக இருக்குது. தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளராக இருந்து இறந்து போனார், அந்த அன்பழகனுடன் பேர் கொண்ட ஒரு பேராக இருக்கிறதுனால குயிக்காக அரசியலில் வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு அச்சம் கே என் நேருக்கு இருந்ததனால் அன்பழகனை வச்சு செஞ்சு தோக்கடிச்சார் பாராளுமன்ற தேர்தலில். சரி, அதுக்கு பிராயச்சித்தமாக அன்பழகனுக்கு ஒரு மே மேயர் பதவி. ஏன்னா முத்த கள்ளர் சமுதாயத்துக்குன்னு ஒன்று கொடுத்தாகணுமே.
இல்லைன்னா நம்ம பின்னாடி கள்ளர் சமுதாயம் வந்து அடியாட்கள் மாதிரி நிற்க மாட்டாங்களே, துதிபாடிட்டு நிற்க மாட்டாங்களே, விசுவாசமாக நிற்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கே என் நேரு அவர்கள் அன்பழகனை மேயராக்கினார். சரி, அவர் அன்பழகன் வந்து மேயராக்கினார். எதுவும் பல கோடி ரூபா கொடுத்து கே என் நேருக்கிட்ட அப்படியே ஒரு அஞ்சு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடின்னு கொடுத்து மேயரானாரா? இவர் கடனில் இருக்காரு, பாவம் ரேஷன் கடை அரிசியில் போய் தின்னு திங்கிறாரு, முருங்கைக்கீரை சுண்டி திங்கிறாருன்னு சொல்கிறதுக்கு கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார் அன்பழகன் மேயர். இதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் பலர் என்னட்ட சொல்கிறாங்க, தேமுதிக உள்ளவங்க ஒருத்தர் சொல்கிறார். அதை தாண்டி பெரிய அளவுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பெரிய அளவுக்கு வந்து பேட்டி கொடுத்தா நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். எவ்வளோ ஊழல் முறைகேடுகள் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்துவிட்டு, அதாவது ஒரு பேரூராட்சியினுடைய வளர்ச்சிக்கு அளவுக்கு கூட திருச்சி மாநகராட்சியில் எங்கே பார்த்தாலும் குண்டு குழி சாலை, பிட்டு பிட்டு சாலையாக போடுறது. எதற்காக பிட்டு சாலை போடுகிறீர்கள்? முழு சாலை போட்டாலும் அப்படியே சுரண்டி விட்டு ரோடு போடுறது. திருச்சி மேற்கு தொகுதியில் எத்தனை இடத்துல மாநகரத்தில் கண்ட்ரோல்லேருந்து வருதா அல்லது நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து கண்ட்ரோல்லேருந்து வருதாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ரோடு சுரண்டி விட்டு தானே போடணும், அப்போ தானே ஒரு பிடிப்பு இருக்கும். அந்த பிடிப்பே இருக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக அப்படி தாரை ஊற்றி விட்டு சுரண்டதெல்லாம் கிடையாது, அப்படியே ஊற்றி விட்டு அப்படியே போட்டு போகிறது. எவ்வளோ அதாவது அந்த அந்த சாலை தரமாக இருக்கும். ஒரு மழைக்கு நல்லா பெருமழையாக வந்துச்சு பேந்துக்கிட்டு போணுச்சுன்னா டோட்டலாக பேந்துக்கிட்டு போயிடும். அப்படி தரமற்ற சாலைகளை, தரமற்ற கட்டுமான பணிகளை, தரமற்ற வேலைகளை, எந்த பொருள் வாங்கினாலும் வவுச்சர்கள் அதிக அளவுக்கு போட்டு எழுதுறது. என்னென்ன ஊழல் முறைகேடு கொரோனா காலகட்டத்திலேருந்து அதிமுக ஆட்சியிலேருந்து எல்லா ஊழல் முறைகேடுகளையும் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் அறுபதாவது வார்டு நம்ம போய் காஜாமலை அந்த அறுபது அறுபதாவது வார்டு பகுதியில் நம்ம சுற்றி பார்க்குறோம். சாலைகள் தரமாக இல்லை, அடிப்படை வசதிகள் தரமாக இல்லை. அறுபதாவது வார்டுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதிகளையும் மேயர் அன்பழகன் செய்து கொடுப்பதில்லை. அப்போ மக்கள் வந்து திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் இந்த காஜாமலை பகுதியில் உள்ளவர்கள் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுவாங்க? எப்படி ஓட்டு போடுவாங்க? காஜாமலை பகுதி, காஜாமலை, மிளகுபாறை, கல்லுக்குழி இந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கே என் நேரு ஒரு வீட்டுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் ஓட்டு போட மாட்டான். அந்த அளவுக்கு வேகத்தில் கடுப்பில் இருக்கான். என் சொந்த பந்தம் தான், என் சொந்தக்காரன், மாமா மச்சினா நிறைய பேர் அந்த தொகுதியில் இருக்காங்க. திமுகவில் நேராக அடுத்த தடவை வச்சு செய்கிறோம். சிவா வீட்டை அடிச்சுன்னு இருக்கிறாங்க, பொறுத்துக்கிட்டோம். அடுத்து காஜாமலை விஜய் இப்போ தற்கொலை பண்ணிக்க போகிற கூட நிலைமை வருது. அப்போ இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த முக்குலத்தோர் இனம் பேசாமல் அப்படியே டம்மியாக இருக்குமா? ஆகையினால இந்த திருச்சி மாநகராட்சியில் இவ்வளோ பெரிய ஒரு மோசடிகள்லாம் செய்து விட்டு ஒரு கவுன்சிலர் தற்கொலை பண்ணிக்க போறாருங்கிற லெவலுக்கு வந்திருக்குன்னா அந்த கட்சிக்காக வேண்டி கே என் நேருக்காக வேண்டி எந்த அளவுக்கு உழைச்சிருப்பார், அர்றாங்கிறவனை அடிச்சிருப்பார், என்னென்ன உங்களுக்கான தவறான வேலைகள், அதாவது கூட இருக்காங்க அப்படின்னா பத்து பேர் தான் வந்து நேருக்கு உண்மையான விசுவாசிங்கிறத காமிச்சுக்கணுங்கிறதுக்காண்டி டாய் டூயின்னு போய் எத்தனை பேர்த்த அடிச்சு நொறுக்கியிருப்பாங்க. அப்போ திருச்சி மாநகரத்தில் மட்டும் இல்லை, திருச்சி முழுவதுமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கே என் நேரு மீசைக்கு நாங்கள் விசுவாசின்னு சொல்லக்கூடிய நீங்கள் நன்றாக உணர்ந்து பாருங்கள். உங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்த்து விட மாட்டார், ஒரே நெசுக்காக நசுக்கிடுவார்.
ஆகையினால நான் கே என் நேருக்கு விசுவாசியாக இருக்கேன், கே என் நேருக்கு விசுவாசியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பீத்திக்கிறதுனால ஒன்றும் தானே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இப்போ என்ன நடந்துச்சு? அவரோட விசுவாசி கே என் நேருவோட விசுவாசி தற்கொலை பண்ணிக்க போகிறார், மண்ணெண்ணெய் ஊற்றிக்க போகிறார். மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்பாகவே அந்த சம்பவம் நடக்கிறது. எவ்வளோ பெரிய வேதனை! அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், மனைவிமார்கள்லாம், அவருடைய உறவினர்கள்லாம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பாங்க. வலி, பெரிய வலி இருக்குங்க. போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று கலந்து கொள்கிறவர்கள் இந்த தமிழ் மண்ணிற்கும் தமிழ் தேசியத்திற்கும் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் என்று போராடுகிறவர்கள் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே தீக்குச்சி வச்சு கொளுத்திக்குவாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அவருடைய குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவது? எதுவும் அசம்பாவிதம் நடக்காத வண்ணமாக தடுத்து இருக்கிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு தீக்குச்சி வச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? போன உயிர் திரும்பி கொடுக்க முடியுமா? கே என் நேருவர்களே, அன்பழ அன்பழகன் மேயர் அவர்களே, என்ன நடந்து கொண்டு இருக்கிறது இந்த திருச்சி மாநகராட்சியில்? இன்னும் பல்வேறு சம்பவங்கள், ஆதங்கமான விஷயங்கள் நிறைய இருக்குது. திருச்சி மாநகராட்சி மட்டும் இல்லைங்க, பல மாநகராட்சியில் ஊழல் முறைகேடுகள் தாண்டவமாடி கொண்டு இருக்கிறது. தஞ்சாவூர் மாநகராட்சியில் கொடி கட்டி பறந்தது. அவர் உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏய், நான் தாண்டா உதயநிதி, அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிட்டு போயிட்டார். அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்டதுக்கு என் சம்பந்தப்பட்ட தகவலை கொடுத்தால் உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து என்கிறார். ஒரு மாநகராட்சியினுடைய மேயர் அவர் சம்பந்தப்பட்ட முக்கிய கோப்புகளை, டெண்டர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை, பல்வேறு கோப்புகளை நம்ம கேட்கிற பொழுது அந்த மாநகராட்சியினுடைய மேயர், தஞ்சாவூர் மாநகராட்சியினுடைய மேயர், முன்னாள் திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர்கள்லாம் என்ன தகவல் கொடுக்குறாங்க? இந்த தகவலை கொடுத்தால் உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து என்கிறார்கள். அப்படின்னா டெண்டர் முறையா முறையா எதுவும் நடக்கிறதில்ல. நேரு வந்து எழுதி கொடுத்துருவார், அல்லது அவங்க தரப்புலேருந்து எழுதி கொடுவாங்க, இவங்களுக்கு தான் டெண்டர் கொடுக்கணும், டெண்டர்ல முறையை விடக்கூடாது, விட்டாதான் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் வந்துருவாங்களே. அப்போ திமுகவில் உள்ள நீங்கள் மட்டுமே பணம் பார்க்கணும், கே நேருவோட ஆதரவாளர்கள் மட்டுமே பணம் பார்க்கணும், மற்றவனுக்கெல்லாம் பட்ட ராமம் ஆண்டியா போகணும், இதானே. ஆகையினால திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் இனியாவது மக்கள் பணிகளை முறையாக செய்வாரா, அனைத்து வார்டுக்கும் சமமான முறைகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலை தொடர்ந்தால் மாநகராட்சியினுடைய மேயர் சம்பந்தப்பட்ட ஊழல்களை நம்ம இன்னும் தோண்டி துருவி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த தகவல்லாம் வருகிற பொழுது நிச்சயமாக இன்னும் பல்வேறு அடிப்படை தேவைக்கான வசதிகளை செய்து கொடுக்காமலும் பல்வேறு கட்டுமான பணிகளை, தார் சாலை, சிமெண்ட் சாலை, பாலங்கள், இன்னும் பல்வேறு ஊழல் முறைகேடுகள், அந்த பயிற்சி மேடைகள், உடற்பயிற்சி பூங்கா பண்ணுறது, இதெல்லாம் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் வந்துகிட்டு இருக்கு. நமக்கு அடிப்படையாக கவுன்சிலர்களே சில பேர் வந்து பேட்டி கொடுக்க வர்றேங்கிறாங்க. சமூக ஆர்வலர்களும் யாராவது திருச்சி மாநகராட்சி சம்பந்தமாக ஊழல் நடக்கிறது என்று என்பதை இன்னும் ஒரு கூடுதலாக உறுதிப்படுத்துவதற்கு எந்தெந்த துறை சார்ந்து எந்தெந்த அதிகாரிகள் அப்படிங்கிறத பேட்டி கொடுக்கறதுக்கு நீங்கள் வரா இருந்தால் ஸ்க்ரீன்லேயே என்னுடைய நம்பர் ஓடிட்டு இருக்கேன். என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுடைய பேட்டிகளை எடுத்து நம்ம வெளியிட தயாராக இருக்கும். அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ரெண்டு இரண்டு கட்சியிலுமே மாநகராட்சியில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல். ஒரு கூட்டுற விளக்கம் இருக்குது, நானூற்றம்பது ரூபா எழுதியிருக்காங்க முன்னாடி அதிமுக ஆட்சியில். அந்த ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டு ஆணையர் வரலையும் போய் ஆணையருடைய உதவியாளர்களே அங்கே போய் கமிஷன் வாங்கிட்டு தான் ஒரு தகவல்.
பொய்யும் பிராடும் பித்தலாட்டமுமா. நாங்கள் உங்களை நம்பி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நம்பி இருக்கோம். அப்புறம் அந்த ஆணையர் மேலே நம்ம வந்து ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் ஒரு புகார் எடுத்து அவர் வந்து அதிகமாக மனுக்களை அதாவது விசாரணை பண்ணாத அளவுக்கு தடை பண்ணி விட்டுட்டேன். அது வேறு விஷயம். ஆகையினால ஊழல் என்பது கிளை முதல் தலைமை வரை நடக்குது. நீதிமன்றங்கள் வரை தடுக்கக்கூடிய வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆளும் வர்க்கத்திற்கு ஆளும் தலைமைக்கு கட்டுப்படாமல் நான் நேர்மையாக செயல்படுவேன் என்று துணிச்சலாக நிற்கிற ஒரு அதிகாரியை காமிங்க பார்ப்போம். நக்கி திங்கிறீங்களே, உங்களுக்கான சம்பளம் கொடுக்கப்படுகிறது, சம்பளத்தை மீறி கிம்பளம் வாங்குறீங்க. ஓரளவு உங்களுடைய தேவைகளுக்கேற்ப வாங்கிட்டு நீங்க விட்டுட்டா கூட பிரச்சனை இல்லை. அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை தடுக்கக்கூடிய வகையில, அடிப்படை வசதிகளை கொடுக்க முடியாத வகையிலே ஒரு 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 மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் தற்கொலை செய்து கொள்ள நிலைக்கு போகுதுன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி விடியல் ஆட்சியா என்பதற்கு பதில் சொல்லுங்க முதல்ல. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாடு முழுவதுமாக மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சியில ஊழல் நடக்காத ஒரு இடத்த சொல்லுங்க பாப்போம். எந்த இடத்துலயாவது ஊழல்? ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேரூராட்சி செயல் அலுவலர்கள், மாநகராட்சியினுடைய ஆணையர்கள் கொஞ்சம் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஓரளவு வேலை செய்கிறாங்க. நம்ம நேர்மையாக வேலை செய்யணும்னு நினைச்சா நேரோட ஆதரவாளர்கள் அங்கேருந்து ஃபோன் பண்ணி அரசு அதிகாரிகள் மட்டும் இல்லை, தனியாக உதவியாளர்கள் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களும் பெரிய அளவுக்கு மிரட்டி பணம் பறிக்கும் நிலைமை நிலைமை நடந்து கொண்டு இருக்கிறது. இனி வரும் காலகட்டங்களிலாவது அந்த அறுபதாவது வார்டு காஜாமலை விஜி சம்பந்தப்பட்ட வார்டுகளுக்கு அடிப்படை வசதி அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதற்கு வழிவகைகள் செய்வார்களா? அப்படி செய்யலைன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருச்சி மேற்கு தொகுதியை எனக்கு குடியா அப்படின்னு சொல்லி காஜாமலை விஜி நிச்சயமாக பணம் கட்டிட்டு நிற்பார். காஜாமலை விஜி அவர்கள் திருச்சி மேற்கு தொகுதியில் நிற்சார்னா சத்தியமாக நான் கும்பிட்ற அந்த மலையடிப்பட்டி ரெங்கநாதர் மேலே சத்தியமாக நிச்சயமாக காஜாமலை விஜி ஜெயிப்பார். மாற்று கருத்தே கிடையாது. கல்லுக்குழி, மிளகுபாறை, காஜாமலை இந்த பகுதியில் அதிகப்படியான ஓக்கு ஓட்டு வங்கிகளை பெற்று நிச்சயமாக வெற்றி பெறுவார். அப்போ அந்த இடத்துல கே என் நேருவுக்கே திருச்சி மேற்கு தொகுதியில் சீட்டு கிடைக்காத அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் தகவல். இருந்தாலும் கே என் நேரு அவர்கள் மீது நமக்கு தனிப்பட்ட எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இப்படி மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை கண்டுகொள்ளாமல் சொந்த மாவட்டத்துக்குள்ள நடக்குது. நீங்கள் அதே துறைக்கு அமைச்சராகவும் இருக்கிறீர்கள், அதுதான் வேதனை. மற்றபடி என்ன, நான் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டாரா என்ன நேரு? யாருக்கும் நம்ம யாரும் யாரு சோத்தி யாருக்கிட்டையும் போய் நம்ம வந்து யாசகம் நடத்தி நம்ம பிழப்பு ஓட்டலை. நமக்கு கிடைக்கிறதுன்னு எது கிடைக்கும்? நம்ம பத்திரிகையாளருக்கா இருக்குமா? நல்ல நண்பர்கள், நல்ல மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் உதவி செய்வாங்க எல்லா பத்திரிகையாளர்களுக்கும், அது வேற விஷயம். யாருக்கிட்டையும் போய் நம்ம வந்து யாசகம் பண்ணி நம்ம பிழப்பு நடத்தலை. கே நேரு அவர்களே, ஒரு விஷயத்தை சொல்றேன், அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்க ஏதாவது இந்த மக்களுக்கு செஞ்சுட்டு போங்க. உங்களை அதாவது ஒரு மனிதன் இறந்து போனால் புண்ணியவன் போறான், இவன் இடத்தை எவனும் பிடிக்க முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு கே என் நேரு இந்த மலைக்கோட்டையை தவிர எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டாரு. கலைஞர் கருணாநிதி அவர்களே இந்த மலைக்கோட்டையை மட்டுமா வச்சு வை விட்டு வைப்பான்னு சொல்லியிருக்காரு. அந்த லெவலுக்கு நீங்க அதிகாரம் படைத்த பதவியில இருந்து கொண்டு ஒவ்வொரு காலகட்டங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற பொழுது எத்தனை பேரை மன உளைச்சலாக்கி எத்தனை பேரை அரசியலை விட்டு நசுக்கி இருக்கிறீர்கள்.
குளம்னு இல்லை, அது அது உள்கட்டமைப்பு, அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. ஆனாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இப்படி குறுநில மன்னர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்ப செய்தியை நம்ம தொடர்ந்து போகிறோம். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இங்கே வந்து பள்ளர் பறையரும் பெரிய அளவுக்கு முக்கியத்துவத்துக்கு வரக்கூடாது, உடையாரும் வந்துடக்கூடாது, முத்தரையரும் வந்துடக்கூடாது, கள்ளரும் வந்துடக்கூடாது. நாம தான் கிங் மேக்கராகவே இருக்கணும். எழுதி கொடுக்கப்பட்டதல்ல திருச்சி மாவட்டம் கே என் நேருக்கென்றோ மகேஷுக்கென்றோ எழுதி கொடுக்கப்படவில்லை. கேட்டால் இந்த செய்தியில் அப்படியே நம்ம மகேஷ் தான் அந்த ஆட்கள் தான் செய்தி போட சொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. யாராக இருந்தாலும் ஊழல் முறைகேடுன்னா அதுபோல் அரசியல் பாகுபாடின்றி தரமற்ற முறையில் பணிகள் நடக்குதுன்னா சுட்டி காட்டத்தான் செய்வோம். காஜாமலை விஜய் அவர்களை கூப்பிட்டு அந்த வார்டுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளை கே என் நேரு அவர்கள் செய்து கொடுக்காவிட்டால், அன்பழகன் மேயருக்கு உத்தரவிடாவிட்டால் நிச்சயமாக திருச்சி மேற்கு தொகுதியில் காஜாமலை விஜய் போட்டியிடக்கூடிய நிலைமை வரும். நீங்கள் கட்சி சார்பாக சீட்டு கொடுக்கலனாலும் சுயேட்சையாவது நின்னுங்கன்னு சொல்லுவாங்க, சொல்ல வைப்போம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இதை கே என் நேரு அவர்கள் கவனித்து நடுநிலையான நடவடிக்கை எடுப்பதற்குண்டான முயற்சிகளை செய்வாரா? ஏன்னா என்னுடைய காஜாமலை விஜி எனக்கு கவுன்சிலர் பதவியே வேண்டான்னு எழுதி கொடுக்குற நிலைமைக்கு போறாருன்னா எந்த அளவுக்கு மன விரக்தியில் இருந்திருப்பார். ஒரு மனுஷன் தற்கொலை பண்ணிக்க போறாருன்னா எந்த அளவுக்கு மன விரக்தியில் இருந்திருப்பார். இதெல்லாம் சரி கட்டி நடவடிக்கை எடுக்காவிட்டால் திருச்சி மேற்கு தொகுதியிலே காஜாமலை விஜய் போட்டியிடுவார். நீங்கள் கட்சி சார்பாக சீட்டு கொடுக்கலாம், சுயேட்சையாக நின்றால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற தகவல் இருக்குது. நிச்சயமாக கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் உயர்திரு கே என் நேரு அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.